அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் ஹிட்லரின் மரணம் பற்றி பேசுவோம். பத்தொன்பது நாற்பத்தைந்து இல் உலகம் ஒரு முக்கியமான நிகழ்வை எதிர்கொண்டது. ஹிட்லர் தனது கடைசி நாட்களில் தனது வாழ்க்கையை இழக்காமல் தப்பிக்க முயற்சித்தார். அவரின் மரணம் குறித்து பல கற்பனைகள் உள்ளன. ஆனால் உண்மை என்ன? அவரின் பல் மற்றும் எலும்புகள் ஆய்வில் அவர் பத்தொன்பது நாற்பத்தைந்து இல் இறந்தார் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன. இந்த ஆய்வுகள் அவரது மரணத்தை உறுதிப்படுத்துகின்றன. இது கற்பனைகளை முறியடிக்கும் ஒரு முக்கியமான தகவல். இப்போது நாம் இந்த தகவல்களை எப்படி பயன்படுத்தலாம்? இந்த தகவல்களை வரலாற்றில் உண்மைகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. இது நம்மை வரலாற்றின் உண்மைகளை மறுபரிசீலனை செய்ய வைக்கிறது. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.